சுவாமி விவேகானந்தரின் சம்பாஷணைகள். பொதுவாக சுவாமி விவேகானந்தரை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியுமா? சில பேருக்கு அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சீடர்னு தெரியும். சில பேருக்கு அவர் சுதந்திர போராட்டத்திற்காக இளைஞர்களை உற்சாகப்படுத்தி குரல் கொடுத்தவர்னு தெரியும். சில பேருக்கு அவர் வெளிநாட்டுல போய் வேதாந்தம் பேசினவர்னு தெரியும். சில பேருக்கு அத்வைத சித்தாந்தம், வேதாந்தம் இதை பற்றி பிரச்சாரம் பண்றவரா தெரியும். சில பேருக்கு ஜாதி ஒருமைப்பாட்டை கொண்டு வந்து இந்த நாடு முழுக்க ராமகிருஷ்ண மடம்ங்கிற ஒரு பெரிய ஸ்தாபனத்தை பல நகரங்கள்லையும் தேசங்கள்லையும் நிறுவினவர்னு தெரியும். ஆனா உண்மையிலேயே அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறையா இருக்கு. அப்பேற்பட்ட மகானுடைய வாழ்க்கை சம்பவங்கள்ல சுவாரஸ்யமான சம்பவங்களையும் அவர்கள் சிஷ்யர்களுடையும் நடந்த உரையாடல்களை பார்ப்போம். 1897ஆம் ஆண்டு அவர் வெளிநாட்டு பயணங்களை முடிச்சு கல்கத்தாவிற்கு வந்து தங்கி இருந்தாரு. அப்போ நிறைய பேரு ராமகிருஷ்ணருடைய சீடர்கள் எல்லாரும் விவேகானந்தர்கிட்டையும் சீடர்களா இருந்தாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சித்தியான பிறகு அவர்களுடைய சீடர்கள் எல்லாம் விவேகானந்தரையே தன்னுடைய குருவா நினைத்து அவரை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அதனால கல்கத்தாவிற்கு திரும்பிய அந்த vivekanandar கிட்ட எல்லோரும் பிரியமா நலம் விசாரித்து கொண்டும் வேதாந்தம் பேசிக்கொண்டும் இப்படியே இருந்தார்கள். அப்போ ஒரு நாள் பார்க்கறதுக்கு காவி வஸ்திரம் கட்டிக்கிட்டு ஏதோ ஒரு சந்நியாசி போல ஒரு பிரச்சாரகர் வந்தாராம். பார்க்கறதுக்கு வடநாட்டை சேர்ந்தவர் போல இருந்தாராம். யாருன்னு கேட்டதற்கு அவருடைய சீடர் ஒருவர் விசாரிச்சு, இவர் ஏதோ ஒரு கோசாலை, அதாவது பசுக்களை பராமரிக்கிற ஒரு சாலை வைத்து கோ சம்ரக்ஷண மடம்னு ஒன்று நடத்திட்டு வரதா சொன்னாராம். அந்த பிரச்சாரகர் சுவாமிஜி கிட்ட வந்து வணங்கி ஒரு காமதேனுவோட படத்தையும் கொடுத்து அவரை நமஸ்கரித்தாராம். சுவாமிஜியும் அதை வாங்கி தன்னுடைய சீடர்கிட்ட கொடுத்து, இங்கே நீங்க வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பிரச்சாரகர், நமது நாட்டில இருக்கிற பசு தாய்கள், அதாவது காமதேனுக்கள், கோமாதாக்கள், இப்படிப்பட்ட பசுக்களை கசாப்புக்காரரிடமிருந்து நாங்க பாதுகாக்கிறோம். அந்த வாயில்லா ஜீவராசிகள் துன்புறுத்தப்படாம நாங்க அதுக்கு உணவளிச்சு ஒரு இடமும் கொடுத்து அதை பராமரிச்சுக்கிட்டு வரோம் அப்படின்னு சொன்னாராம். சுவாமிஜி அதற்கு, ஓஹோ, அது நல்ல விஷயமாச்சே, ஆனா இந்த பசுக்களை பராமரிக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் எங்கேந்து வருது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பிரச்சாரகர், உங்களை போன்ற பெரிய மனுஷர்கள் ஏதாவது காணிக்கையாக நன்கொடைகளாக ஏதாவது கொடுக்கும் பொழுது அதை சேர்த்து வச்சு நாங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த கோக்களுக்காக அந்த பசுக்களுக்காக செலவு பண்றோம் அப்படின்னு சொன்னாராம். சுவாமிஜி, இப்போ எவ்வளவு பணம் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாராம்.
அதுக்கு அந்த பிரச்சாரகர், பெருசா எதுவும் சேர்த்து வைக்கல, அப்பப்போ இந்த மார்வாடி சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எங்களுக்கு கணிசமான தொகை கொடுத்து உதவி செய்வாங்க அப்படின்னு சொன்னாராம். சுவாமிஜி, ஆமா, இந்த பசுக்களை எல்லாம் பராமரிக்கிறீங்க சரிதான், ஆனா மத்திய இந்தியாவுல ஒரு கொடிய பஞ்சம் இப்போ சமீப காலத்துல வந்ததாமே, 9 லட்சம் ஜனங்கள் பட்டினியால மட்டுமே இறந்தாங்களாமே, இப்படி ஒரு செய்தியை இந்திய அரசாங்கமே வெளியிட்டிருக்கு. அப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்க உதவி செய்யறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலையா? உங்க சங்கத்திலேயோ சபையிலேயோ சொல்லி அவர்களுக்கு உதவி செய்ய நீங்க எதுவும் முன்வரவில்லையா அப்படின்னு கேட்டாராம். அதற்கு அந்த பிரச்சாரகர், பஞ்சம் போன்ற இயற்கையினால ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? அதற்கெல்லாம் நாங்க தேடி போய் உதவி செய்யறதில்ல. எங்களுடைய சபையும் சங்கமும் கோ சம்ரக்ஷணத்துக்காக மட்டுமே தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த காரியங்களை மட்டும்தான் நாங்க செய்யறோம் அப்படின்னு சொன்னாராம். சுவாமிஜி கேட்டாராம், உங்களுடைய சொந்த சகோதர சகோதரிகள், நீங்க பிறந்த மண்ணுல பிறந்த அதே மனிதர்கள் பஞ்சத்தினால சாப்பாடு கிடைக்காம இறந்து போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு உங்கள்கிட்ட எஞ்சியதை கொடுத்து உதவி பண்ண வேண்டியது கூட உங்க கடமையா நீங்க நினைக்கலையா அப்படின்னு கேட்டாராம். அதற்கு அந்த பிரச்சாரகர் தயக்கமே இல்லாம, இல்ல, பஞ்சம்லாம் மக்களுடைய கர்ம வினையா வரக்கூடிய விஷயம், இதற்கு நாங்க எப்படி முன்வந்து உதவி செய்ய முடியும்? கர்மம் எப்படியோ பயனும் அப்படியே. பிரச்சாரகர் இப்படி ஒரு விட்டேத்தியான பதில சொன்ன உடனே சுவாமிஜிக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சாம். உங்களுடைய சொந்த சகோதர சகோதரிகள் பட்டினியால வாடும் பொழுது, இறக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு பிடி அரிசி கொடுக்க உங்களுக்கு மனசு வரல. ஆனா இந்த மிருகங்களுக்கும் பட்சிகளுக்கும் நீங்க குவியல் குவியலா உணவை கொடுக்கிறீர்கள். இப்படிப்பட்ட சபைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் வைத்துக்கொள்ள நான் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டாராம். இப்படிப்பட்ட சங்கத்தினால மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? மனிதர்கள் கர்மத்தினால இறக்கின்றனர் என்று சொன்னீர்களே, அப்போ கர்மத்தினால அந்த பசுமாடுகளும் இறந்து போகட்டும்னு விட வேண்டியதுதானே? பசுக்கள் கிட்ட இருக்கிற கருணை ஏன் உங்களுடைய சக மனிதர்கள் கிட்ட உங்களுக்கு இல்ல? கர்மத்தினாலே அந்த பசுக்களும் கசாப்பு கடைக்கு போகிறதுன்னு விட வேண்டியதுதானே? கர்மம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முழுசா தீர்மானிக்கிறதுன்னா அப்போ எந்த வேலையும் யாரும் செய்யவே வேண்டியதில்லையே. ஆசைகளுக்கும் முயற்சிகளுக்கும் இங்க வேலையே இல்லையே, எப்படியோ சோம்பேறிகளாவே இருந்துட்டு போலாமே அப்படின்னு சொன்னாராம். பிரச்சாரகர் சுவாமிஜியோட கோபமான வார்த்தைகளை கேட்டு கொஞ்சம் தயங்கி, நீங்கள் சொல்றது உண்மைதான், ஆனால் பசுக்கள் தெய்வங்கள், நம்மளுடைய அன்னை அப்படின்னு சாஸ்திரங்கள்ல கூறப்பட்டிருக்கே அப்படின்னு கேட்டாராம். சுவாமிஜி சொன்னாராம் சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் ஆமாம், பசுக்கள் எல்லாம் உங்களுடைய அன்னைதான். உங்களுடைய அறிவு எவ்வளவு பெருசா இருக்குன்னு பார்க்கும் பொழுதே நன்றாக தெரிகிறது. இப்படிப்பட்ட அறிவு பசுக்களின் பிள்ளைக்கு வராமல் வேறு யாருக்கு வரும் என்று கேலியாக பேசிவிட்டாராம். அந்த பிரச்சாரகர் சுவாமிஜியுடைய இந்த வார்த்தையை கேட்டும் எதுவும் புரிஞ்சுக்காம மேலும் தன்னுடைய சங்கத்திற்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு கேட்டாராம். அதற்கு சுவாமிஜி, என்கிட்ட பண உதவி எதிர்பார்க்கிறீர்களே, நானோ சந்நியாசி பக்கிரி, உனக்கு உதவி செய்ய நான் எங்கேருந்து பணம் பெறுவேன்? அப்படியே எனக்கு பணம் கிடைச்சாலும் முதல்ல மனிதர்களுக்கு சாப்பாடு கொடுப்பேன், பிறகு மனிதர்களுக்கு கல்வி அறிவு கொடுப்பேன், பின்பு மனிதர்கள் ஆன்மீக வாழ்க்கைக்கு தன் மனதை திருப்புவதற்கு நல்ல போதனைகள் செய்வேன். மனிதர்களுடைய சேவைக்குத்தான் நான் என்னிடம் வரக்கூடிய பணத்தை செலவழிப்பேனே அன்றி வேறு வெட்டி செலவு செய்வதில்லை. அதுவும் இல்லாமல் அப்படி மனிதர்களுக்கு உதவி செய்து பணம் எஞ்சியிருந்தால் அதற்கு பிறகு உங்களுடைய சபைக்கு நான் பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டாராம். இதுக்கு மேல சுவாமிஜி கிட்ட நாம எதுவும் கேட்க முடியாதுன்னு அந்த பிரச்சாரகர் சுவாமியை நமஸ்கரித்து விட்டு போய்விட்டாராம். அப்போது swami vivekananda தன்னுடைய பக்கத்துல இருந்த சீடர்கிட்ட ரொம்ப மன வருத்தப்பட்டாராம். இந்த மனிதர்களுடைய சொற்களை பாருங்கள், எப்படி இரக்கமே இல்லாமல் கருமத்தினால் தன் கண்முன்னே ஒரு மனிதன் இறக்கிறான் என்று சொல்கிறான். எப்படி தன் கண்முன்னே கர்மத்தினால் கஷ்டம் வந்தாலும் சக மனிதனை காப்பாற்றுவதும் உதவுவதும் அல்லவா ஒரு மனிதனின் கடமை. அப்படி புரிஞ்சுக்காம ஏதோ சக மனிதனுடைய கஷ்டம் கர்ம பயன், கர்ம வினை, அதனால் அவன் பயனை அனுபவிக்கிறான்னு ஈவிரக்கம் இல்லாமல் பேசுகிறானே. நாடு நாசமாய் போவதற்கு இதற்கு மேல வேறு சான்று என்ன இருக்கு? இந்துக்கள் அனைவரும் சாஸ்திரங்களை எவ்வளவு தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய கர்ம விசாரணையும் சாஸ்திரத்திற்கு இவர்கள் செய்து கொண்ட அர்த்தமும் எவ்வளவு கேவலமாக இருக்கிறது. சக மனிதனுக்கு மனமிறங்காத இதயம் படைத்த ஒரு மனிதன் மனிதன் என்றே நாம் நினைக்க முடியுமா? அவ்வளவு கோபத்துடனும் வருத்தத்துடனும் சுவாமிஜி தன் சீடர்கிட்ட இப்படி சொல்லி நொந்து கொண்டாராம். சரி, நல்லது, நீ மறுபடி என்னை வந்து பார் அப்படின்னு சொல்லி அந்த சீடருக்கு விடை கொடுத்தாராம். அப்போது அந்த சீடர், சுவாமிஜி, நீங்கள் எங்க தங்குவீர்கள்? ஒருவேளை யாராவது பணக்காரர்களுடைய வீட்டிலே தங்குவீங்களா? அங்க நீங்க தங்கினா என்னை போன்ற ஏழை குடிமகனை அவங்க வீட்டுக்குள்ள அனுமதிப்பாங்களா? உங்களை பார்க்கறதுக்கு நான் எப்படி வர முடியும் அப்படின்னு கேட்டாராம். அதற்கு சுவாமிஜி, கல்கத்தாவில் ஆலம் பஜார் மடத்துல தங்கியிருப்பேன், இல்லை காசிப்பூர்ல கோபால்லால் சீலர்னு ஒரு சிஷ்யர் இருக்கார் இல்லையா, அவருடைய வீட்டில் நான் தங்கியிருப்பேன். இந்த இரண்டு இடத்துக்கும் நீ வரலாம், யாரும் தடை சொல்ல மாட்டாங்க.
அப்படின்னு சொன்னாராம். சீடரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, சுவாமிஜி, உங்ககிட்ட எனக்கு வேதாந்தத்துல பல சந்தேகங்கள் கேட்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அதற்கு சுவாமிஜி, இதற்கென்னப்பா, பகலோ இரவோ நீ எப்போ வேணாலும் வந்து என்கிட்ட சந்தேகங்கள் கேட்கலாம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னாராம். அதற்கு சீடர், சுவாமிஜி, உங்க கூட சில ஐரோப்பா நாட்டை சேர்ந்தவங்களும் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவங்களும் வந்திருக்காங்களாமே, எப்பொழுதும் உங்க கூடவே இருப்பாங்களாமே, என்னை போன்ற எளிய ஏழை குடிமகனோட உடையையும் பேச்சையும் பார்த்து அவங்க முகம் சுளிக்க மாட்டாங்களா, நான் எப்படி வருவேன் அப்படின்னு தயங்கினாராம். அதற்கு சுவாமிஜி, ஏன்பா, அவர்களும் மனிதர்கள்தான், நீ பேச விரும்புறதோ வேதாந்தத்தை பற்றி, அவர்களும் வேதாந்தத்தை விரும்பியே என் கூட இருக்கிறார்கள், அதனால் உன் கூடையும் விருப்பத்தோடவே பேசுவாங்க, உன்னை ஏன் பார்த்து முகம் சுளிக்க போறாங்க, நீ தாராளமா வரலாம், தயக்கப்படாதே அப்படின்னு சொன்னாராம். அதற்கு சீடர், சுவாமிஜி, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. வேதாந்த சாஸ்திரத்திலே அந்த வேதாந்தங்களை கற்பதற்கு அதிகாரிகள் சில நியமங்களோட வாழக்கூடியவங்கள்னு சொல்லியிருக்கே, இப்படி மேலை நாட்டு மனிதர்களிடம் நீங்க எப்படி ஒரு சீடருங்கிற பாவத்தோட பழகுறீங்க? அவங்களுக்கு இந்த தகுதியெல்லாம் இருக்கா? வேத வேதாந்தங்களை கற்றவனாய் பாவங்களிலிருந்து நீங்கியவனாய் சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்ட நித்திய நைமித்திக கர்மங்களை செய்பவனாய் ஒழுக்கத்திலும் உணவிலும் தன் அடக்கம் உடையவனாய் சாதன சதுஷ்டயங்களை நிறைவேதியவனாய் உள்ளவன் மாத்திரமே வேதாந்த சாஸ்திரங்களை பயில உரிமை உடையவன் அப்படின்னு சாஸ்திரங்கள்லயே சொல்லியிருக்கே சுவாமிஜி. இப்படி மேலை நாட்டவர்களுக்கு இதுல எந்த தகுதியுமே கிடையாதே, உணவுலையோ உடையிலையோ அவங்களுக்கு கட்டுப்பாடு கிடையாது, குலத்திலையும் பிறப்புலையும் வேற இடத்தை சேர்ந்தவங்க, இவங்களுக்கு வேதாந்தத்தை அறிந்து கொள்வதற்கு அறிவும் தகுதியும் எப்படி இருக்கும் அப்படின்னு தன்னுடைய சந்தேகத்தை அடக்கத்தோட கேட்டாராம். அதற்கு சுவாமிஜி, நீ நாளைக்கு அவங்களோட வந்து பேசும் பொழுது உனக்கே தெரியும் அவங்களுக்கு வேதாந்த அறிவு இருக்கா இல்லையான்னு, அப்போ நீயே புரிஞ்சுக்கலாம். அதற்குள்ள சுவாமிஜிய ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய சீடர்களுடைய குழு ஒன்று அவரை சுத்தி நின்று அவர் கூட பிரியமா பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்புறம் சுவாமிஜி அவர்கள்கிட்டையும் பேசி விடை கொடுத்துட்டு பாக் பஜாருங்கிற இடத்துல ஸ்ரீமத் பலராம் வசு அப்படின்னு தன்னுடைய சீடர் இருக்கார் இல்லையா, அவருடைய வீட்டுக்கு போனாராம். எளிமையாக வாழக்கூடிய மகான்களுடைய வாழ்க்கை எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கு. அவர்கள் கூட வாழ முடிஞ்ச அந்த சீடர்களும் மனிதர்களும் எவ்வளவு பாக்கியசாலிகளாக இருந்திருக்கணும் இல்லையா? மேலும் பல சம்பாஷணைகளை பார்ப்போம் அடுத்த பதிவில்.